கோடியக்கரைன்னு சொன்ன உடனே சரணாலயம் அப்படின்னு நமக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அதே மாதிரி நமக்கு இன்னொரு இடமும் ஞாபகம் வரும். அதுதான் நம்ம வேடந்தாங்கல். வேடந்தாங்கல் நம்ம அடிக்கடி போய் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோடியக்கரைக்கு கண்டிப்பாக வந்திருக்க மாட்டீங்க. தமிழ்நாட்டில் ஒரு கோடியில் இருக்குது இந்த இடம். கோடின்னு சொன்ன உடனே நம்ம மனசில் ஒரு செகண்டு காசு பணத்தை பற்றி நினச்சிட்டு திரும்பி வரும். கோடின்னா தமிழில் மூளை, இல்லைன்னா கடைசி, அப்படி இல்லைன்னா இறுதி அப்படின்னு சொல்லலாம். கோடியில் ஒரு கரை. நம்ம வேளாங்கண்ணி வந்துடணும். அங்கிருந்து வேதாரண்யம் பஸ்ஸு ஏறணும். அப்படி இல்லைன்னா வண்டியில் போனோம்னு வச்சுங்க, வேதாரண்யம் போகிற ரோட்டை பிடிச்சி கிளம்பணும். வேதாரண்யம் போன பிறகு அங்கிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் போனோம்னா கோடியக்கரைக்கு நம்ம வந்துடலாம். பஸ் போக்குவரத்தும் இங்கே இருக்குது. வேளாங்கண்ணி போகிற வரைக்கும் வழி நெடுக்க நிறைய வீடு கடைகளை நம்ம பார்க்கலாம். வேளாங்கண்ணி தாண்டிட்டோம்னா வீடு வாசல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். தமிழ்நாட்டில் கோடின்னு இன்னொரு இடமும் இருக்குங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த இடம் அது. கோடியக்கரைக்கும் நான் சொல்கிற அந்த இடத்துக்கும் ஒரே விதமான ஒற்றுமை இருக்கும். ஆமாம், சரியாக யூகிச்சிட்டீங்க, தனுஷ்கோடி தான். இங்கே கோடின்னு ஆரம்பிக்கும், அங்கே கோடின்னு முடியும். ரெண்டு இடத்துலையுமே நிலப்பரப்பு கடலுக்குள்ளே நீண்டு வால் மாதிரியான அமைப்பில் கடலுக்குள்ளே தெரியும். இந்த ரெண்டு இடமும் இதிகாச காலத்தோட ஒத்து போகுங்க. எப்படின்னா, ராமர் சீதையை தேடிட்டு வரும்பொழுது முதல்ல கோடியக்கரைக்கு தான் வந்திருக்காரு. இந்த இடம் இலங்கைக்கு பக்கமாக இருக்கும்னு நினச்சி அதுக்கப்புறம் தனுஷ்கோடிக்கு போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதுக்கு அடையாளமாக வேதாரண்யத்தில் இருந்து கோடியக்கரை போகிற வழியில் ஃபாரஸ்ட்டு ஆரம்பிக்கும். அங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்கும். அதை கடந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா ராமர் பாதம்னு ஒரு போர்டு தெரியும். அங்கே இறங்கி பார்த்தோம்னா ஒரு மணல் மேடு மலை போல் காட்சி தரும். மேலே ஏறி போகிறதுக்கு படிக்கட்டுகளும் இருக்கும். அது மேலே ஏறி போனோம்னா அங்கே பாதம் தெரியும். அந்த இடத்தோட பேரே ராமர் பாதம் தான். அந்த சின்ன மலை மேலே நின்று தான் ராமர் லங்காபுரி தெரியுதான்னு பார்த்தாராம் அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. இரவு நேரத்தில் இலங்கையில் லைட் எரிகிறத நாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதே மாதிரி ராமர் பாதத்தை நாம் ராமேஸ்வரத்துலேயும் பார்க்க முடியும். அதுவும் இதே மாதிரி ஒரு மேடான மணல் பகுதி தான். அங்கேயும் ரெண்டு பாதத்தை நாம் தரிசிக்க முடியும். நீங்கள் கோடியக்கரை வரும்பொழுது கண்டிப்பாக இந்த ராமர் பாதத்தை தரிசனம் பண்ணுங்க. சரி, ராமர் பாதத்தை கடந்து அப்படியே போனோம்னா ரெண்டு பக்கமும் ஒரே காட்டுப்பகுதியாக தான் காட்சியளிக்கும். போகிற வழியில் கூட்டம் கூட்டமாக மான்கள் மேய்வதை நாம் பார்க்க முடியும். கூடவே நரிகள் நடமாடுவதையும் நாம் பார்க்க முடியும். அந்த ரோடு நீண்டு போய் கடைசியாக ஒரு பெரிய கிராமத்தை அடையும். நீங்கள் போகும்பொழுது உங்களுக்கு எதிரே மிக ரொம்ப கம்பீரமான ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று உங்களை welcome பண்ணும். சரியாக அதை நோக்கி வண்டியை ஓட்டிகிட்டு போனோன்னா அங்கேருந்து ரைட் சைடில் ஒரு வழி போகும். அந்த வழியில் போனோம்னா அது கடைசியாக கடல் இருக்கிற பகுதிக்கு கொண்டு போய் நம்மளை விடும். அங்கே போகிற வழியில் ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் கிடக்கும். நடுப்புற ஒரு ரோடு போகும். அந்த ரெண்டு பக்கமும் கிடக்கிற தண்ணியில் ஆழமே இருக்காதுங்க. இந்த இடத்துல தாங்க நாம் அனைத்து விதமான பறவைகளையும் பார்க்க முடியும். இந்த இடத்துல நிற்கிற பறவைகளுக்கு சீசன் ஒன்றும் கிடையாது போல். நாம் எப்போ போனாலும் நல்லா நெட்டையாக காலை வச்சுக்கிட்டு நம்ம உயரத்துக்கு ஒசந்து நின்று அதுங்க நம்மளை வேடிக்கை பார்க்கும். கலர் கலராக உயரமாக ஒத்த காலில் நின்றுக்கிட்டு கீழே மேய்கிற மீனை கொத்திக்கிட்டு நிற்கிதுங்க. அதே வழியில் திரும்பி வந்தோம்னா வனவிலங்குகள் மேய்கிற இடத்துக்கு நாம் வந்துடலாம். காட்டுக்குள்ளே போகிறதுக்கு டிக்கெட் கம்மி தான். ஆனால் அவங்க ஒரு சின்ன பஸ் வச்சுருக்காங்க. அந்த பஸ்ஸில் போகத்தான் டிக்கெட்டு ரொம்ப அதிகம். நம்ம ஒரு 10 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணி போனோம்னா கொஞ்சம் காசு குறையும். நாங்களும் அப்படி தான் போனோம். அந்த பஸ்ஸு கம்பி கிரில்லாம் போட்டு பாதுகாப்பாக தான் இருந்துச்சு. பட் அதுக்குள்ளே நம்மளை தாக்குற அளவுக்கு உள்ள மிருகங்கள் இல்லை. ஜுராசிக் பார்க் படத்தில் பிளின்ட்டப்போட ஒரு குரூப் கிளப்புமே, அதே மாதிரி எல்லோரும் அந்த பஸ்ஸில் ஏறி உக்காந்தோம். உள்ள பாலித்தீன் கவர் அலவுடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கவர் ஐட்டம் எதுவும் வாங்கிட்டு போகாதீங்க. அந்த காட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு அப்புறம் சாப்பாடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக தண்ணி எடுத்துக்கங்க, உள்ளே ஒன்றும் கிடைக்காது. எப்படியும் அந்த பஸ்ஸில் ஒரு 10 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஸ்பெஷலாக ரோடு போட்டு தான் வச்சுருக்காங்க. பட்டு பராமரிப்பு இல்லாமல் வீணாக போய் கிடக்கு.
அந்த ரோடெலாம் பழுதடைஞ்சு போனதால் அந்த பஸ் டிரைவரு அவருக்குன்னு ஒரு வழியை ஏற்படுத்தி வச்சுருக்காரு. அதில் தான் பஸ் போகுது. நாங்கள் போனது சம்மர் ஆரம்பிக்கும் நேரத்தில் போனதால் பறவைகளை இந்த காட்டில் பார்க்க முடியல. ஆனால் காட்டுக்குள்ளே மான்கள் நிறைய மேயுது. அதோட நாம் அதை கிட்டக்க போய் பார்க்க முடியல. காட்டு மாடுகள் நிறைய மேயுது, குதிரைகள் இருக்குது. அப்புறம் நரிகளை பார்த்தோம். அப்புறம் ஓநாய்களையும் பார்க்க முடிஞ்சுது. வெளியே போய் பார்க்க அந்த டிரைவர் விடலை. அந்த பஸ்ஸுக்குள்ளேயே தான் நாம் இருக்கணும். அப்புறம் கடைசியாக ஒரு இடத்துல போய் இறக்கி விட்டார். இப்படியே நடந்து போங்க எல்லாரும். அங்கே கடற்கரை வரும். அங்கே ஒரு வியூ பாயிண்ட்டு தெரியும். அதில் ஏறி காட்டையும் கடலையும் பார்த்து ரசிக்கலாம்னு சொன்னார். நாங்களும் இறங்கி போனோம். அவர் சொன்ன மாதிரி அந்த இடம் அவ்வளோ ஒரு அழகு தான் போங்க. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் நீல நிற போர்வையை விரித்து போட்ட மாதிரி கடல் விரிஞ்சு கிடக்குதுங்க. சரி, இந்த பக்கம் நீளமாக தெரியுது, அந்த பக்கம் திரும்பினா பச்சை வர்ண ஓவியம் தீட்டியது போல் காடுகள் ஒரே பச்சையாக காட்சியளிக்குது. இந்த இடத்துல ஹைலைட் என்னென்னா, கோடியக்கரைன்னு ஏன் பேர் வந்தது? இந்த இடத்துல நின்று பார்த்தோம்னா தான் புரியும் நமக்கு. எப்படி தனுஷ்கோடியில் ரெண்டு பக்கமும் கடல் நடுப்புற நிலப்பரப்பு இருக்குது, அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு பக்கமும் கடல் நடுப்புற தீவு மாதிரி தெரியும். அதுவும் இந்த வியூ பாயிண்டில் இருந்து பார்த்தா அந்த கடல் காற்றோட இங்கே நிற்கும்போது மனசுக்கு அவ்வளோ இதமாக இருக்குங்க. அதோட இங்கேருந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. காரணம், நாம் எதிர்பார்த்த அளவுக்கு இங்கே விலங்குகள் அப்புறம் பறவைகளை பார்க்க முடியல. ஒரு வழியாக காட்டை விட்டுட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததும் மறுபடியும் வண்டியை எடுத்து நேராக லைட் ஹவுஸ் போனோம். டைம் ஆயிடுச்சு, டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் முன்னாடியே போயிருக்கலாம் போல். அவ்வளோதாங்க, அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து நேராக வேதாரண்யம் கிளம்புனோம். வேதாரண்யேஸ்வரரை பார்க்கலாம்னு உள்ளே போயிட்டோம். இங்கே உள்ள ஈசனுக்கு நிறைய பேர் இருக்குது. மிகவும் சக்தி வாய்ந்த சிவன். கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வாங்க. இந்த மறைக்காடருக்கு நிறைய பெருமை உண்டு. கோயில் வீடியோ எடுக்கலை. நான் மறுபடியும் ஒரு நாள் போயிட்டு வீடியோ எடுத்து அப்போது இவருடைய சிறப்புகளெல்லாம் சொல்கிறேன். சரி, இப்போ இங்கேருந்து கிளம்பி வேளாங்கண்ணி வந்தாச்சு. வேளாங்கண்ணி மாதாவையும் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு கிளம்பணும். நாம் கோடியக்கரைக்கு போக சரியாக ஒரு நாள் வேணுங்க. காலையில் ஒரு 7 மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி கிளம்பிடணும். அப்போ தான் நாம் kodiyakarai முடிச்சுட்டு அப்புறம் வேதாரண்யம் முடிச்சுட்டு ஈவினிங் வேளாங்கண்ணி பீச் பார்க்க முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் சீக்கிரமே கிளம்புங்க. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.